வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சூப்பர்வான தகவல் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழக மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்ற விஜய் டிவியின் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் புதிய சீசன் கோலாகலமாக நேற்றைய தினம் ஆரம்பமாகியது. இந்த முறை ஆரம்பமே அமர்க்களமாக புதிய கோஸ்டுடன் பல புதுமைகளுடன் முதல் எபிசோட்கள் களை கட்ட ஆரம்பித்தது. இந்த முறை வீடு, களம், போட்டியாளர்கள், விதிகள் என எல்லாமே புதியதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்ப எபிசோடே ஆண்களா பெண்களா எனும் விவாதத்துடன் களை கட்ட ஆரம்பித்தது. தமிழின் முன்னணி தொலைக்காட்சியான விஜய் டிவில கடந்த ஏழு வருடங்களாக ஒவ்வொரு சீசனிலும் பல புதுமைகளோடு மக்களிடம் வரவேற்பை பெற்ற பிக்பாஸ் நிகழ்ச்சியின் புதிய எட்டாவது சீசன் நேற்றைய தினம் கோலாகலமாக ஆரம்பமானது. இந்த முறை நடிகர் விஜய் சேதுபதி ஹோஸ்டாக களமிறங்கி புதிய போட்டியாளர்களை தன் பாணியில் அறிமுகப்படுத்தி நிகழ்ச்சியை துவக்கினார். இந்த முறை ஒவ்வொரு போட்டியாளர்களும் பல வித்தியாசமான களங்களின் பின்னணியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அவர்களை தன் பாணியில கனிவுடன் அறிமுகப்படுத்திய விஜய் சேதுபதி அவர்கள் ஒவ்வொருவரிடமும் நண்பனை போல மிக இயல்பாக உரையாடி அவர்களின் பின்னணி, அவர்களின் பிக்பாஸ் வந்த காரணம் என்ன எல்லாவற்றையும் கேட்டறிந்து உற்சாகப்படுத்தியது அனைவரையும் கவர்ந்திருக்கிறது. மேலும் போட்டியாளர்கள் தவறு செய்தால் நான் தட்டி கேட்கவும் தயங்க மாட்டேன் என அதிரடியும் காட்டியிருந்தார். பிக்பாஸ் விளையாட்ட ஆரம்பித்த விஜய் சேதுபதி இந்த முறை உலகத்துல, நாட்டுல, வீட்டுல என சமூகத்தில் முக்கிய பிரச்சனையாக இருக்கும் ஆண்களா பெண்களா எனும் தீம் நம் பிக் பாஸ்ல அறிமுகமாகிறது என ஆச்சரியப்படுத்தினார். இந்த முறை பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட வீட்டில் வீட்டின் நடுவே ஒரு பெரிய கோடு கிழிக்கப்பட்டு ஒரு பக்கம் கிச்சனுடன் பெட்ரூம் வரிசையும் இன்னொரு புறம் டொய்லெட்டுடன் பெட்ரூம் வரிசையும் என இரண்டு பெட்ரூம் வரிசைகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. முதல் ஆறு போட்டியாளர்கள் நுழைந்ததும் ஆண்கள் பெண்கள் என தனித்தனியாக அவர்களுக்கு பெட்ரூம்களை தேர்ந்தெடுக்க சொல்லப்பட்டது. ஆரம்ப எபிசோட்லேயே ஆண்களா பெண்களா என விளையாட்டு களை கட்டியது. இருவரும் சிங்கிள் பெட்ரூமுக்குள் இருக்கும் அறையை தேர்ந்தெடுக்க ஆட்டம் இன்னும் சுவாரஸ்யமானது. புதிய விதிகள், புதிய களம், புதிய போட்டியாளர்களுடன் ஆண்களா பெண்களா எனும் விவாதத்தை விஜய் சேதுபதி எப்படி கொண்டு செல்ல போகிறார் எனும் ஆவல் பார்வையாளர்களிடம் அதிகரித்திருக்கிறது. முழுக்க முழுக்க சுவாரஸ்யங்களை அளித்தரும் பிக்பாஸ் நிகழ்ச்சியை உங்கள் விஜய் தொலைக்காட்சி மற்றும் டிஸ்னி ஹாட்ஸ்டார் தளத்திலும் கண்டுகளியுங்கள். சோ மறக்காம நம்ம சேனலோட இணைந்திருங்க. உங்களுக்கு சுட சுட அப்டேட் தருவதற்கு நான் ரெடியா இருக்கிறேன்.